பூஜை பாத்திரங்கள் ஒன்று ரெண்டு இருந்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம லெமனோ இல்லை புளியோ இல்லை பீதாம்பரி பவுடரோ வச்சு க்ளீன் பண்ணிடலாங்க. ஆனால் நிறைய பாத்திரங்கள் சேர்ந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது? இன்னொன்று, வியாழக்கிழமை ஆனால் நீங்கள் க்ளீனிங் ஒர்க்கு நிறைய பார்ப்பீங்க. அதுக்கு இடையில இதையும் ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம ஒவ்வொன்றா எடுத்து தேய்க்கும் போது கஷ்டம். ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஐடியா ஒன்று follow பண்ணுறேங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Welcome to SUBA'S page. பூஜை அறை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குனே நான் ஒரு டப்பு வச்சுருப்பேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே அதில் ஒரு கைப்பிடி அளவு புளியை நல்லா கரைச்சி விட்டு ஊற விட்டுருவேன். அதில் க்ளீன் பண்ண வேண்டிய பூஜை பாத்திரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்து தண்ணி ஆட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் இருக்கிற ஒவ்வொரு விளக்கு தட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு அந்த எண்ணெய் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு காஞ்ச பூக்கள் இருந்தால் அதையும் எடுத்துருங்க. ஒவ்வொரு பாத்திரத்தையும் நம்ம எடுத்து வச்சு அந்த புளி தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு அமிழ்த்தி வச்சுருங்க. இதில் நீங்கள் காப்பரு, பித்தளை, வெள்ளி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் அமிழ்த்தி வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் அதை எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே ஸ்டேபிளாக விட்டுருங்க. மார்னிங்கே இதை செஞ்சுட்டு மற்ற க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணால் போதும். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், விளக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை அமிழ்த்தி வைக்கும்போது இதனோட கலர் எவ்வளோ டல்லாக இருந்தது. இப்போது நம்ம தேய்க்கவே இல்லை, ஜஸ்ட்டு ஊற தான் வச்சுருக்கோம். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். காப்பரில் இருக்கிற பாத்திரங்களும் பளபளன்னு இருக்கும் பாருங்கள். பஞ்ச பாத்திரம் எனக்கு காப்பரில் இருக்குது. இதனோட கலர் பாருங்கள். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் வெள்ளியும் பார்த்தீங்கன்னா கலர் மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு நார்மலான ஒரு டிஷ்வாஷ் சோப்பு வச்சு அதை தேய்ச்சி கழுவிட்டால் போதும். நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற அளவுக்கு தேய்ச்சா போதும். ஏன்னா ஆல்ரெடி அதனோட கலர் மாறி இருக்கும். ஸோ இப்போ கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதனோட கலரு கம்ப்ளீட்டாக மாறி ஒரு தங்கம் போல் தக தகன்னு இருக்கும். நமக்கு பூஜை அறையும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதை நான் ஹாலில் உட்காந்து தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி டப்பில் ஊற வச்சுட்டு ஹாலில் டிவி பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். பல வருஷங்களாக என்னுடைய பூஜை பாத்திரங்களை இப்படி தான் நான் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜை அறையை அழகாக்குங்க.